வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலின் உடல்நிலையில் திருப்தி, நீதிமன்றத்தில் ஆஜராக முடியுமா என்பது குறித்து நாளை தீர்மானம். ரணில் கைது விவகாரம் அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இணைந்து கூட்டறிக்கை. ரணிலின் கைது பற்றி வெளிநாட்டு தூதுவர்களின் உதவியை நாடிய ஐக்கிய தேசிய கட்சி. ஈழத்தமிழர்களுக்கு இழைத்த துரோகத்திற்கு இறைவன் அளித்த தண்டனையே ரணிலுக்கு நடப்பது, மாநகர சபை உறுப்பினர் கண்டனம். பூண்டுலோயா டன்சினன் பகுதியில் பத்து வீடுகள் தீக்கிரை. ராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக பருத்தித்துறையில் கவனஈர்ப்பு. கொழும்பின் பிரதி போலீஸ் மா அதிபர் கைது. எதிர்வரும் முப்பதாம் திகதி பேரணிக்கு அனைவரும் ஆதரவு தாருங்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் கோரிக்கை. இந்தியாவிலிருந்து பதினெட்டு வருடங்களின் பின்னர் கடல் மார்க்கமாக தலைமன்னார் வந்த குடும்பஸ்தர் மீது கடற்படையினர் கொடூர தாக்குதல். தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை மீட்க பதினான்கு பேர் கொண்ட மீனவர்கள் குழு யாழ் நோக்கி பயணம். குளவி கொட்டியதில் மூவர் வைத்தியசாலையில் அனுமதி. வைத்தியர்கள் சிகிச்சை அளிக்காததால் நோயாளர்கள் அவதி.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை திருப்திகரமான நிலையை எட்டியுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பதில் பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க, தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள சிறப்பு வைத்தியர்கள் முன்னாள் ஜனாதிபதியை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். தற்போது அவரது உடல்நிலை திருப்திகரமான நிலையில் இருந்தாலும் திடீரென அவரது உடல்நிலையில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்றும் வைத்தியர் கூறினார். இருப்பினும் இன்று பிற்பகல் நடைபெறும் வைத்தியர்களின் கலந்துரையாடலுக்கு பிறகு நாளை நீதிமன்றத்தில் ஆஜராக முடியுமா என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்று வைத்தியர் பிரதீப் ஜெயசிங்க மேலும் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் இணைந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளனர்.
ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் விளக்கமறியல் தொடர்பில் விவரிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவருக்கு பிணையில் வெளியில் வர முடியாத நிலையில் தடுப்பு காவலில் வைத்திருப்பது அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை நோக்கி பயணிக்கும் பல கட்சிகளின் அரசுக்கு எதிரான நடைமுறையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதியை சிறையில் அடைப்பதும் பல கட்சி அரசியலையும் ஜனநாயகத்தையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஒரு செயல்முறையாகும் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு சட்டத்தை தவறாக புரிந்து கொள்வதன் மூலம் அரசியல் நோக்கங்களுக்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. இன்று அரசாங்கம் அதன் அடக்குமுறை அரசியல் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. நாட்டின் ஜனநாயகத்தையும் அரசியல் செய்வதற்கான சுதந்திரத்தையும் பறிக்கிறது.
இது நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களை அடக்குவதற்கும் அடிபணிய செய்வதாகும். சுதந்திரத்தை உடைக்கும் வகையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு செயற்பட்டு வருகின்றது. புலனாய்வு பிரிவுகளில் அரசியல் உளவாளிகள் அதிகமாக்கப்பட்டுள்ளதாலும் நிரப்பப்பட்டுள்ளதாலும் தற்போதைய அரசாங்கம் சர்வாதிகாரத்தை நோக்கி பயணிக்கின்றது எனலாம். நாட்டின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்திற்கு எதிரான பொதுமக்களின் எதிர்ப்பை அடக்குவதற்கும் அடிபணிய செய்வதற்கும் அரசாங்கத்திடம் வேறு மாற்று நடவடிக்கைகள் இல்லை என்பது எங்கள் புரிதல். அரசியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட தகவல்கள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் அரசியல் ரீதியாக நியமிக்கப்பட்ட புலனாய்வாளர்களை விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது ஜனநாயக அரசியல் நடவடிக்கைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல கட்சி ஜனநாயகம், அரசியல் சுதந்திரம் மற்றும் அரசியல் கருத்துக்களை வைத்திருக்கும் உரிமையை பாதுகாக்க அரசு இயக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இந்த செயல்முறைக்கு எதிராக எங்கள் வலுவான எதிர்ப்பையும் கவலையையும் இதன் மூலம் தெரிவிக்கின்றோம். செயலில் உள்ள அரசியல் தலைவர்களாக இந்த முழு செயல்முறையையும் நாங்கள் கடும் வெறுப்புடன் கண்டிக்கின்றோம் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய முன்னணியின் தலைவர்கள் குழு நேற்றிரவு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிக காரியாலயத்திற்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டதை உயர்ஸ்தானிக காரியாலய அதிகாரிகளுக்கு அறியப்படுத்தியுள்ளனர்.
ஜி எல் பீரிஸ், தலதா அத்துக்கோரல, அலி சப்ரி உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஏனைய தூதரகங்களுக்கும் அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கைக்கான நோர்வேயின் முன்னாள் அமைதி தூதுவர் எரிக் சொல்கெய்ம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு கவலை வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய ரணிலை பார்க்க சென்றதாக கூறப்படும் செய்தி உண்மைக்கு புறம்பானதென பிரதமர் அலுவலகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி இதனை தெரிவித்துள்ளார்.
ஈழத்தமிழர்களுக்கு இழைத்த துரோகத்திற்கு இறைவன் அளித்த தண்டனையை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் அடைபட காரணம் என கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரசேகரன் ராஜன் தெரிவித்தார்.
கல்முனை ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அவரை பொறுத்தவரை நாட்டுக்கு தான் ஜனாதிபதியும் பிரதமராக இருந்தாரே தவிர அவர் எங்களோட சமூகத்தை பொறுத்தவரையில் அவர் எங்களுக்கு செஞ்சது பெரிய துரோகம். நல்லாட்சி அரசாங்கத்தில் இந்த வடக்கு பிரதேச செயல பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்ட அவரை காலிலேயும் விழுந்திருக்கோம். அவரை காலில் பாராளுமன்றத்தில் விழுந்தனா விழுந்த நேரம் செய்துதாரம் உடனே செய்தாரம் இரவோடு இரவா செய்வோம்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுருக்காரு. அது ஒரு துரோகம். அதை விட பெரிய பாரதூரமான துரோகம் செஞ்சவர் எங்களோட இனத்தில் இருந்த போராட்டத்தில் இருந்த தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக உடைத்த நரித்தந்திரவாதியான ரணில் விக்ரமசிங்கேக்கு இன்றைக்கு ஆண்டவன் ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறார். அது கடவுளால் வழங்கப்பட்ட தண்டனை. அது கடவுளால் வழங்கப்பட்ட தண்டனை தமிழர்களாலேயோ முஸ்லீம்களை வழங்காமல் அவருடைய இனத்தாலே அவருடைய சமூகத்தாலே அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதுன்றது அது கடவுளாக கொடுக்கப்பட்டது. அதுக்கு கடவுள் தான் அதை பதில் அளிக்கும்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பூண்டுலோயா டான்சினின் மத்திய பிரிவில் இன்று காலை பதினோரு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பத்து வீடுகள் தீக்கிரையாகியுள்ளன.
இத்தீ விபத்தில் எவ்வித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. ஆனால் உடைமைகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த லயன் குடியிருப்பில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். பிரதேச மக்களின் ஒத்துழைப்புடன் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தோட்ட நிர்வாகத்தினர், சமூக ஆர்வலர்கள், பாடசாலை மாணவர்கள் என அனைவரும் களத்தில் நின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் உதித்த லியனகே என்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த போலீஸ் மா அதிபரின் மனைவி உட்பட எட்டு பேரை அனுராதபுரம் போலீசார் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து தாம் பிரதி போலீஸ் மா அதிபர் என்றும் தமது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
ராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக பருத்தித்துறையில் இன்று மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
பருத்தித்துறை நகரசபையின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை துறைமுக தடியிலிருந்து காலை எட்டு முப்பது மணியளவில் ஆரம்பமாகி வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை நகரை மீட்போம் எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல கட்சிகள் தமது முழுமையான ஆதரவை வழங்கிய போதும் தேசிய மக்கள் சக்தியினர் மட்டும் பங்களிப்பு செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலமாக பருத்தித்துறை தபால் அலுவலகம் முழுமையாக இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்து விடுவிக்க வேண்டும், பருத்தித்துறை நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெளிச்ச வீட்டில் பல காலமாக இருக்கும் இராணுவத்தினை உடனடியாக வெளியேற்ற வேண்டும், நூற்றாண்டு காலமாக இருக்கும் பருத்தித்துறை நீதிமன்றத்தை இடப்பற்றாக்குறை காரணமாக இடம் மாற்றம் செய்யும் நோக்கம் காணப்படுவதால் இதற்கு முழுமையான காரணமாக இருக்கும் இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என பல கருத்துக்கள் உள்ளடங்கிய மகஜர் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கான தீர்வுகள் கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் ஆர்ப்பாட்டம் தொடரும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் கூறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பதினான்கு பேர் கொண்ட மீனவ குழு ஒன்று ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு இன்று மாலை வருகை தரவுள்ளனர்.
எல்லை தாண்டிய வழக்கில் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏழு படகுகள் விடுதலை செய்யப்பட்டது. அந்த படகுகளை மீட்பதற்காக படகின் உரிமையாளர்கள் இந்திய இலங்கை அரசிடம் மனு அளித்திருந்தனர். இந்நிலையில் இலங்கை வெளியுறவுத்துறை கடந்த வாரம் மீன்பிடி படகுகளை படகின் உரிமையாளர்கள் மீட்டு செல்ல அனுமதி அளித்தது. அதன் அடிப்படையில் இலங்கை மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள விடுதலை செய்யப்பட்ட ஏழு படகுகளை பார்வையிட்டு திரும்ப எடுத்து செல்வதற்காக இன்று ராமேஸ்வரம் மீன்பிடித்து துறைமுகத்தில் இருந்து ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க தலைவர் ஜேசுராஜா தலைமையில் படகு உரிமையாளர்கள் என பதினான்கு பேர் கொண்ட குழு விசைப்படகொன்றில் யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்பட்ட மீனவர்கள் குழுவை மீன்பிடி படகுடன் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடலோர காவல் படையினர் இலங்கை கடற்படை வசம் ஒப்படைக்க உள்ளனர். ஒப்படைக்கப்பட்ட மீனவர்கள் யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு இன்று மாலை சென்றடைந்து அங்கு இலங்கை அரசால் விடுதலை செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள குறிப்பிட்ட ஏழு படகுகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்ய உள்ளனர். படகுகள் மீட்கும் நிலையில் இருக்கும் பட்சத்தில் படகை மீட்டு வரவும், என்ஜின் கோளாறு காரணமாக மீட்க முடியாமல் கடலில் மூழ்கிய படகுகளை தமிழகத்திற்கு எடுத்து வருவதற்கான பணிகள் தொடர்பாக இந்த குழு ஆய்வு செய்ய உள்ளது. இவர்கள் இரண்டு நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்கி படகுகளின் தரம் மற்றும் உறுதித்தன்மை, இன்ஜின்களின் ஏற்பட்ட பழுது குறித்து ஆய்வு செய்து நாளை மாலை மீண்டும் ராமேஸ்வரம் திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள மக்கள் எழுச்சி பேரணிக்கு மக்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு வடக்கிலையும் கிழக்கிலையும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று செய்கிறோம். அதுக்காக வடக்கில் யாழ்ப்பாணத்திலையும் கிழக்கில் மட்டக்களப்பிலையும் நாங்கள் இதை செய்கிறதுக்கு தீர்மானித்து இருக்கிறோம். கிட்டு பூங்காவில் இருந்து செம்மணி வரையும் அந்த நட நடந்து அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை உலக நாடு பார்க்க வேணும், உலக நாடு எங்களுக்காக ஒரு நீதி ஒன்று வழங்க வேணும்னு சொல்லி இந்த பதினாலு வருஷமாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ரோட்டில் நின்று எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ நாடுகளுக்கு இதை நாங்கள் அறிய கொடுத்தும் எங்களுக்காக இதுவரையிலையும் ஒரு நீதி ஒன்று கிடைக்க இல்லை. இப்போ இந்த செம்மணி புதகுழியில் எத்தனையோ ஆயிரம் உறவுகள் இன்றைக்கு எலும்பு கூடாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்ன நடந்ததுன்னு சொல்லி இதுவரையும் எங்களுக்கு தெரியாது. எங்களோட பிள்ளைகள் எங்கேயோ உயிரோடு இருக்கணும்ன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருந்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்காக எங்களுக்கு இந்த சமூக செயல்பாட்டாளர்கள், தேசியத்தை விரும்புகிற அனைவரும் எங்களுக்கு ஒன்று கூடி வர வேணுமென்று நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் இதுவரையிலையும் தனியாக நின்று இந்த போராட்டத்தை செய்து கொண்டு இருக்கிறபடியாக தான் எங்களுக்கு நீதி கிடைக்கலையோன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மன தாக்கமாயிருக்கு. அதனால் வருகிற முப்பதாம் தேதி நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை தீர்மானிச்சிருக்கிறோம். சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினம், அந்த தினத்தை முன்னிட்டு நாங்கள் செய்கிறதுக்கு இருக்கிறோம். எங்களுக்கு எல்லாரும் உதவி செய்ய வேணும்னு சொல்லி, என்னென்னு சொன்னால் அதில் சமூக செயல்பாட்டாளர், பல்கலைக்கழக மாணவர்கள், பாதிக்கப்பட்ட உறவுகள், தமிழராகிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பாதிப்பு இருக்குது. அது அதனால் பாதிக்கப்பட்ட ச அவ்வளவு உறவுகளையும் நாங்கள் கேட்டு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால், எங்களுக்கு நீங்கள் ஒத்தாசை பண்ணி எங்களது அந்த உறவுகளுக்கு என்ன நடந்தது, எங்கே இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக எங்களோட சேர்ந்து இந்த அஞ்சு மாவட்டத்தோடையும் சேர்ந்து வடக்கில் நின்று எங்களுக்கு உதவி இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கு பெற சொல்லி கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இந்தியாவிலிருந்து கடந்த பதினெட்டு வருடங்களின் பின்னர் கடல் மார்க்கமாக தலைமன்னார் பகுதிக்கு படகில் வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது கடற்படையினர் கடுமையாக தாக்குதலை நடத்தியுள்ளனர்.
இந்நிலையில் குறித்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த தங்கையா டேவிட் பாலேந்திரன் என்ற இளம் குடும்பஸ்தர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் தனது பதினெட்டாவது வயதில் கடல் மார்க்கமாக இந்தியா சென்றுள்ளார். பின்னர் கடந்த பதினெட்டு வருடங்களாக இந்தியாவில் வசித்து வந்த நிலையில் மீண்டும் தாயகம் திரும்ப முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக படகொன்றில் தலைமன்னார் பகுதியை நோக்கி வந்துள்ளார். இதன்போது தலைமன்னார் கடற்படையினரால் குறித்த குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டார். நாற்பது வயதுடைய குறித்த குடும்பஸ்தருக்கு இதய நோய் காணப்படுகின்ற நிலையில் அதற்கான மருத்துவ அறிக்கைகளையும் தன்வசம் எடுத்து வந்துள்ளார். எனினும் தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்ற கடற்படையினர் நோயாளியான குறித்த குடும்பஸ்தரை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். பின்னர் குறித்த நபரை கடற்படையினர் தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் போலீசார் குறித்த நபரை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். பின்னர் குறித்த நபரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்ட பதில் நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இந்த நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த நபர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதய நோயாளியான குறித்த குடும்பஸ்தர் தனக்கான அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் காண்பித்த போதும் கடற்படையினர் கடுமையாக தாக்கியதாக குறித்த குடும்பஸ்தர் உறவினர்கள் மற்றும் வைத்தியர்களிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட இரணிப்பாலை பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய மூவர் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீண்ட நேரமாக சிகிச்சை வழங்கப்படாத சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த வயோதிபர்கள் இருவருக்கும் அவ்வீதியால் சென்று கொண்டிருந்த பெண் ஒருவருக்கும் அப்பகுதியில் இருந்த குளவிக்கூடு ஒன்று கலைந்து அதிலிருந்த குளவிகள் கொட்டியுள்ளது. உடனடியாக உறவினர்களால் மூவரும் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் இருப்பதாக கூறி நீண்ட நேரம் பார்வையிடவில்லை என நோயாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். அத்தோடு இன்னும் பல நோயாளர்கள் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்த பின்னரே சிகிச்சை பெற்றுள்ளமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய மூவர் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு நீண்ட நேர காத்திருப்பின் பின்னர் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் வைத்தியர்கள் அல்லது தாதியர்கள் பணி பகிஷ்கரிப்புக்காக இருப்பினும் அவசர சிகிச்சைக்கு வரும் நோயாளர்களையாவது உடனடியாக மருத்துவமனைக்குள் அனுமதித்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என நோயாளர்கள் இதன்போது தெரிவித்திருந்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.